கூட வந்தவன ஒருத்தரையுமே கானு எங்க போயிட்டு டே, டே பச்சுவந்திகளோட கேவலமா இருக்கீங்களே இவங்க எல்லாம் எப்ப சாப்பிட்டு முடிக்கிறது நான் எப்ப பாட ஆரம்பிக்கிறது ம் ம் ஏம்பா கண்ணா தோல்ல பொட்டியை மாட்டிந்து எப்படி போய் உட்கார்ந்து சாப்பிட போறேன் நான் வந்தது பாடுறதுக்கு சாப்பிடுறதுக்கு இல்ல ஸ க ம ப த நீ ச ஸ நி த ப ம க ச அப்படி பிரமாத இன்னொரு தடவை பாடுங்க பாத்தியாடா எவ்வளவு அக்கறையா கேக்குறான் நான் பாடிக்கிட்டு இருக்கேன் அங்க என்னடா எண்ணிக்கிட்டு இருக்க குருநாயிர உங்கள் பாட்டில் பிள்ளை இருக்கிறது

இப்ப நான் சொல்லி கொடுத்தேன் அது அப்படியே எல்லாரும் பாடுங்க

தர்மம் போடுங்க வா இருபத்தஞ்சு ரூபா தரப்போறியா எதுக்கு இப்படி பேசி பழகிற குடுக்கறது அஞ்சு பைசா தான் இருந்தாலும் இப்பவே குடியா அப்புறமேல் வரும்போது நீ உயிரோடு இருக்க போறியோ சாகப் போறியோ இந்த ஆளுக்கெல்லாம் ஒரு தின்ன ஒரு பில்லரு அந்த வீட்டுக்காரன் தான் காசு இல்லைன்ட்டா நீங்களாவது தர்மம் பண்ணுங்க அவன் கருமி பையன் எச்சி கையால கூட காக்கா வாட்ட மாட்டான் ஓஹோ சில்ற அப்புறமேல் வா இல்வா யோ இப்படி ஆளாளுக்கு ஆளுக்கு சில்லறை இல்லைனா நாங்க என்ன பிச்சை எடுக்கிறதா வேண்டாமா கடைசியில் நீங்க எல்லாம் சேர்ந்து எங்க வேலைக்கே போக வச்சிருவீங்களான்னு இருக்குது துண்டு வெள்ளை சத்தெல்லாம் போட்டு எங்கேயோ போற வெளியே வா போறோம்ல ஐயா விட்டு கூட போய் ஐயோ பக்கத்து ஊருக்கு பாட்டி சொல்லி குடுக்க போறீங்க போனோம்மா வந்தமான்னு வரணும் அந்த ஆறு மணி பட்டி வச்சிருக்கானே லோகநாதன் அவன்கிட்ட மட்டும் நீங்க பேசக்கூடாது ஏன்டா பின்ன நேத்து உங்க ஊருக்கு நான் போறேன் உங்க குருநாகருக்கு என்னை விட ஆறு மணி பட்டி வரையும் தெரியுமான்னு கேட்டா இப்படியா கட்டும் அங்கேயும் கையை முறிக்க வேண்டியது தானே நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு தெரிங்கதான் அவன் ரெண்டு விரலையே கடிச்சு எடுத்து வந்தாரு இன்னைக்கு ஓடிட்டீங்களா நாளைக்கு அவன் கண்டாம்பளை தோண்டிட்டு வந்துறேன் இது உங்க மேல சத்தியம் சத்தியம் சத்தியம். அந்த இன்னும் வரலையே என்னடா இந்த பக்கம் இடத்த மாத்தி எங்க ஏமாத்துறீங்களா நான் காத்து வரேன் கண்ணி வைச்சாலும் புடிச்சுப்டுவேன் ஒரு வாரமா பாட்டு சொல்லி குடுங்களேன் இன்னைக்கு நீங்க பாட்டு சொல்லி கொடுத்தே ஆகணும் ஐ ஹேவ் டைம் தேங்க்ஸ் இதே வார்த்தை அந்த பொண்ணு உங்க கிட்ட நேத்து பாட்டு கத்திட்டு போும்போது சொல்லுச்சு நான் ஒளிஞ்சிருந்து கேட்டா அது உங்களுக்கு தெரியாது என்னடா வார்த்தை மறுபடியும் ஒளிஞ்சிருந்து கேட்டத எனக்கு தெரியும் அது போட்ட நான் பொதுவா சொல்றேன் அந்த கண்மணி இருக்கால அவோ திமிரு புடிச்சவ டேய் நாலஞ்சு ஜாரிய வச்சிக்கிட்டு அதுக்கு ஒரு பெட்டி கிடத பேரை வச்சிக்கிட்டு ஒன்னாம் கிளாஸ் கூட படிக்காத உனக்கு இவ்வளவு இருந்தா அவ எவ்வளவு பெரிய பணக்காரி எவ்வளவு படிச்சிருக்கா அவளுக்கு கொண்ணு ஒரு சிசிங்கற ஸ்தானத்துல குருவுக்கு ஆரி சொல்றேன் என்னங்க ஆரி வர இந்திரன் கேட்டது பெண்ணால சந்திரன் கேட்டது பெண்ணால இத நான் ஏன் சொல்றேன்னா உங்க மனசுல தக்கோனுக்கு இருக்காக 14 15 12 1 ஏ கட்டோரா தல சுத்துறா ஒரு சோடா குடு என்ன சொன்னீங்க தல சுத்துறா நீங்க ரொம்ப குடுத்து வச்சவர்னே எப்படி உங்க தல சுத்தம் போது உங்க முதுவை நீங்களே பாத்துக்கலாம் இல்லையா ஏரோ மாட்டு பிறந்தவனே என்னால ஏதாவது ஆகணுமா ஒரு பிளாஸ்டிக் பூ கொடுங்க தர்றேன் இப்ப தரேன் பூக்கள காசு வாங்கறதில்லை அதுலயும் உங்கள்ட்ட வாங்கலாமா ரொம்ப தேங்க்ஸ் நோ மெடிசன் என்னங்க சொல்லுங்க இப்ப மணி என்னன்னு சொல்ல முடியுமா இப்ப சொல்றேன் பத்து அரை

ஏன் வாழ்க்கை இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல அதெல்லாம் மனுஷங்களுக்கு கட்டாயம் நடக்கும் பாவம் நீ என்ன பண்ணுவேன் இப்போ தலையில மட்டும் பூசி வச்சிருக்க இதை காதலையும் சுருங்கிட்டு பெருமாள் கோயில் பக்கத்துல போய் நெல்லு கட்டாய சுண்டல் கிடைக்கும்